ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஜப்பான் மீது அமெரிக்கா அணுகுண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. எழுபத்தி மூன்று ஆண்டுகள் கடந்தும் இன்றும் அமெரிக்காவால் ஒரு குண்டூசி கூட ஜப்பானில் விற்பனை செய்ய முடியவில்லை. மேலும் ஜப்பான் அரசு அமெரிக்க நாட்டு பொருட்களுக்கு எந்த தடையும் விதிக்கவில்லை. நம் நாட்டின் மீது இப்படி ஈவிரக்கம் இன்றி அணுகுண்டு வீசிவிட்டதே என மக்கள் எடுத்த தீர்க்கமான முடிவு அது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஏற்பட்ட இந்திய சீன போரில் அக்சாய் சின் பகுதியை சீனா அடாவடியாக ஆக்கிரமித்துக் கொண்டது. பின்னர் திபெத்தை முழுவதுமாக கபலீகரம் செய்துவிட்டது. மேலும் பல நிலைகளை கைப்பற்ற தொடர்ந்து அரை நூற்றாண்டுகளுக்கு மேல் எல்லை பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்த சீனா தற்போது இந்தியாவின் அசுர வளர்ச்சி, மற்ற நாடுகளுடனான இணக்கமான சூழல் போன்றவைகளை பொறுத்து கொள்ள முடியாமல் எல்லை பிரச்சனையை ஏற்படுத்தி தனது பலத்தை காட்டும் வகையில் கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி இரவு லடாக் பகுதியில் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதில் இருபதுக்கும் மேற்பட்ட நம் இந்திய ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். ஒவ்வொரு இந்தியனின் கோபத்தை தூண்டும் துயரமான நிகழ்வு இது. ஆனால் நாம் நமக்கு தொடர்ந்து தொல்லைகளையும் எல்லை பிரச்சனைகளையும் தரும் சீன பொருட்களை தொடர்ந்து வாங்கி வருகிறோம். ஜப்பானின் தேசப்பற்று எங்கே? இந்தியர்களின் தேசப்பற்று எங்கே? தேசம் காத்த நம் முன்னோர்களின் தியாகங்களை முற்றிலும் மறந்து நாம் சீன பொருட்களை கூச்சமின்றி வாங்கி வருகிறோம். சீனாவுக்கு எங்கு வலிக்குமோ அங்கு அடிக்க வேண்டும். நாம் சீன பொருட்களை வாங்கும் பணத்தை அவர்கள் ராணுவ வீரர்கள் கையில் ஆயுதமாக வழங்குகின்றனர். நமது வீரர்களின் சாவுக்கு நாமே காரணமாகிவிடக் கூடாது. தற்போது பல்வேறு நாடுகளிலும் சீனாவுக்கு எதிரான நிலைப்பாடு வலுப்பெற்று வருவதற்கான காரணம் அவர்களின் அதிகார திமிர். மற்ற நாடுகளை கைப்பற்ற துடிக்கும் எண்ணம் மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. எனவே சீன தயாரிப்பு பொருட்களை மட்டுமல்லாமல் டிக்டாக் போன்ற மென்பொருட்களையும் பயன்படுத்துவதையும் தவிர்த்து முடிந்தவரை சுதேசி பொருட்களையே வாங்கி நம் தேசத்தை வலுப்பெறச் செய்வோம். ஜப்பான் மக்கள் போன்று உள்நாட்டு பொருட்களை மட்டுமே வாங்குவோம். எல்லை சாமிகளை கொன்ற கொள்ளைக்காரர்களுக்கு சரியான பாடம் புகட்டுவோம். நம் கண்ணை நாமே குத்திக் கொள்ள ஊசிக்கு பணம் கொடுப்பதா? சீன பொருட்களை தவிர்ப்போம். அதிகார திமிரை தகர்ப்போம்.
காந்தி வேர்ல்டு ஃபவுண்டேஷனின் ஓர் எளிய முயற்சி. We change.